இவங்க மறைஞ்ச மாடுகளை கொஞ்சம் நீங்க எல்லாரும் கொஞ்சம் காணொலியில பாருங்க சார். நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நான் பொய்
ஆசு மண்டையா, மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு வரைடானா எதையும் மிருகத்தை வரைஞ்சு வச்சிருக்காரா? இது எந்த ஆங்கில பார்த்தாலும் மாடு மாதிரி இல்லையே.
இது ஓகேவா உங்களுக்கு? இங்க பாருங்க.
என்னடா அது?
குட்டி மாடு, கண்ணுக்குட்டி.
கண்ணு குட்டியா? அது குள்ள நரியாது.
குள்ள நரி.
டோரா.
சூப்பர் இல்ல? வாங்க அடுத்த
மாடு தானே வரையணும் மாட்டு பொங்கலுக்கு. இங்க பாரு, நல்ல கோலமா காட்டு. அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் செகண்ட் பிரைஸ்லாம்.
சரி, வாங்க.
ஓட்டை வச்சுலாம் கணக்கு பண்ணாதீங்க.
சரி வாங்க, அடுத்து போவோம்.
என்னடா கோலம் வரை?
இதுதான் முதல் கோலம்.
எங்க அம்மா போட்டது.
அவங்க அம்மா.
ஐயா, இதுல வால் எது கால் எது?
ஐயா, இது காட்டுப்பன்னி மாதிரி இருக்குங்க ஐயா. அவங்க அம்மா போட்டதுங்க ஐயா.
எங்க சித்தி போட்ட கோலம்.
இவங்க சித்தி போட்ட கோலம். அதை பாருங்க, பூம் பூம் மாடு மாதிரி இருக்குண்ணே.
சித்தி போட்டு எங்களை சுத்தியாலே போட்டு போயிருக்கலாம்.
வால் என்னங்க 15 ரூபா பிரஸ் மாதிரி இருக்கு.
வா பாப்போம் வா.
இது ஓகேவா உங்களுக்கு? இங்க பாருங்க.
என்னடா அது?
குட்டி மாடு, கண்ணுக்குட்டி.
கண்ணு குட்டியா? அது குள்ள நரியாது.
குள்ள நரி.
டோரா புச்சி.
வாங்க வாங்க. பாத்தீங்க கேட்டீங்களே, எல்லாம் கோலம் இங்க பாருங்க. அடா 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 அடா, ஏங்க சுரியான கோலம், சுரியான கிரியேட்டிவிட்டிங்க. நாங்களாவது ஒயிட்ல.
நண்பர்களே, இங்க பாருங்க, மாட்டுக்கு பதிலாக பெருச்செடி வரைஞ்சி வச்சிருக்கா பாருங்க. பாருங்க நண்பர்களே, மாட்டை வரீங்க அப்படின்னா பெருச்செடி வரைஞ்சி வச்சிருக்காளோ. நான் என்ன பண்றது?
பரவாயில்லையே, மாடு நல்லா தான் வரைஞ்சிருக்க. இது என்ன மாடா இல்லைன்னா நாயா? மூஞ்சி வந்து நாய் மூஞ்சி மாதிரி இருக்கு.
காலையில எழுந்திரிச்சு குளிர்ல கோலம் போடுறதே பெரிய விஷயம்.
இது என்னடா சாணி மாடு? இத மாடுன்னு கூட ஒத்துக்கலாம். ஆனா எதுக்கு 3 முட்டை போட்டிருக்காங்கன்னு தெரியலையே.
உனக்கிட்ட மாட்டிக்கிட்ட எலி இப்படி முழிக்கும் உன்ன மாதிரி.
இந்தியாவிலையும் இது முதல்ல இப்பதான் பாக்குறோம். பார்த்துங்க, ரெண்டு காலுக்கு நடுவில் ஒரே உரிச்சி உரிச்சிருக்கு. பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியல.
எனக்கு என்னடா தெரியும்?
சரித்திரத்தில் எப்படி இடம்பெறச் செய்வது என்று நினைத்துக் கொண்டே கழிவறையில் நான் அமர்ந்திருக்கும் போது கன நேரத்தில் என் ஞானத்தில் உதயமானது இந்த ஓவியம். எப்படி என்றால்
என்னவா இருக்கும்? எந்த பக்கம் பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியலையே. இது என்னடா கொடுமை, மாட்டை பொங்கல் வைக்குது. இப்ப இத மாடுன்னு கூட ஏத்துக்கலாம். அந்த கண்ணுக்குட்டி நினைச்சாதான் கண்ணு கலங்குது. ஓ, இலையில இருக்க சாப்பாட எறும்பு சாப்பிட வருதா? இது என்ன பிரமாதம்! இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு. பாக்குறவ குழம்பிடக்கூடாதுன்னு மாடுன்னு எழுதி வச்ச அந்த மனசு இருக்கே, அதான் கடவுள். அட்ட கடவுளே, மாடோட மடி பின்னாடியில இருக்கு. இது என்ன ஜீவராசின்னு தெரியலையே.
என்ன கொடுமை சரவணன்.
இந்த கோலத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பொங்கல் சாப்பிடணும்னு தெரியுது. இதெல்லாம் மாடுங்க பார்த்தா மாடுங்களே சூசைட் பண்ணிக்குமே. மாடு கையால எடுத்து கரும்பு சாப்பிடுறத இப்பதான் பாக்குறேன். கோல போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கின மாடு. ஐ, குட்டி டைனோசர்.